கன்னி ராசிக்கார அன்பர்களே, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தினமும் போராட்டம் தாங்க. இவங்க போராடாத நாட்களே கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் போராட வேண்டிய நிலைமை. ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, வீட்டிலேயே தூங்கினாலும் சரிங்க, ஏதாவது ஒரு போராட்டத்துக்குள்ள இவங்க போற மாதிரி இருக்குங்க. வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இருக்காது. வாழ்க்கையில ஒரு பிடிமானம்ன்றதும் இருக்காது. தினமுமே இவர்கள் தனிமை வேலை வேண்டி தனிமைக்காகவே வாழக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. என்னதான் தன்னுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம்னு எதுவுமே இல்லைனாலும் இருந்தாலும் இவர்கள் எப்போதுமே ஆசைப்படுறதுன்றது தனிமை தான். ஏன்னா ஒரு சிலவங்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க இந்த தனிமையை தேடி போவாங்க. எல்லோரும் தனிமையை தேடிலாம் போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பயம், எப்படா தனியா வாழ்க்கையை ஓட்டுறது, பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல உறவுகளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா கன்னிராசனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே, சில தினங்களுக்கு முன்பு வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. ஆனா இப்பெல்லாம் தினமும் இவருடைய மனசுல தனிமை வாழ்க்கை, தனிமையாவே இருந்தலாம் போல, தனிமை தான் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தினமும் தனிமையை தேடி வர ஆரம்பிச்சாங்கங்க. இவருடைய மனசுல இந்த தனிமைன்றது வேணும் அப்படின்ற மாதிரி பதிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இவர்களுடைய வாழ்க்கையில, கன்னிராசனுடைய வாழ்க்கையில அன்புக்காக கூட எத்தனை நபர்கள்ட்ட கெஞ்சிருக்காங்க. யாராவது அன்புக்காகலாம் கெஞ்சுவாங்க சொல்லுங்க? ஆனா இவர்கள் கெஞ்சிருக்காங்க. காரணம், அன்புன்ற ஒரு விஷயம் என்னன்னு கூட தெரியாம தான் வளர்ந்துட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே மற்றவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு என்னுடைய வாழ்க்கையும் இப்படி ஒரு விஷயம் நடக்காதான்னு யோசிப்பாங்க. மனதுக்குள்ளேயே யோசிப்பாங்க, கனவு கண்டுப்பாங்க நிறைய விஷயங்கள்ல, இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வச்சு தனக்குள்ள தனக்கு தான் மேலேயும் அன்பு காமிக்கிற ஒருத்தங்க, தான் மேலேயும் பாச காமிக்கிற ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி கனவு கண்டுப்பாங்க. ஆனா அந்த கனவுகள் மட்டுமே தாங்க இருக்கு. மற்றபடி எதுவுமே நிஜ வாழ்க்கையில அவர்களுக்கு நடந்தது கிடையாது. கன்னிராசினுடைய வாழ்க்கையில அம்மா அப்பா இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருக்கும், நண்பர்களா இருப்பாங்க, எல்லோருமே இருப்பாங்க. ஆனாலும் அன்பு கிடைக்காது. ஏண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பயம், ஒரு கோபம். காசு இருக்கிற நபர்களுக்கும் அன்பு கிடைக்கல, காசு இல்லைனாலும் அன்பு கிடைக்கல. அப்ப நான் என்னதான் பண்றது, எனக்கு புரியல. இருந்தாலும் கிடைக்கல, இல்லைனாலும் கிடைக்கல, அப்ப நான் என்னதான் பண்றதுன்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் தனக்குத்தானே கூட பேசிப்பாங்கங்க. பல நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கூட யாருமே பேச இல்லைன்றதுக்காக நீ நமக்குன்னு யாரும் இருக்க போறதில்லை, நமக்குன்னு வாழ்க்கையில எதுவும் நிரந்தரமாக கிடைக்க போறதும் கிடையாது அப்படின்னு மனசுக்கு உள்ள தனக்கு தானே பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிமானக்காரர்கள் தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கிடைக்கல, ஒரு விஷயம் இல்லாம போச்சு அப்படின்னா உடனே விட்டு போயிட மாட்டாங்க. தன்னால் எவ்வளவு முடியும், முயற்சி பண்ணுவோமே, முயற்சி பண்றதானே செய்யணும், காசா பணமா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே ரொம்ப முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்ங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் இவர்களுடைய குணம் இப்போ வரைக்கும் மாறல. போய் பேசவே மாட்டாங்கங்க. நீ அவங்க கிட்ட போய் பணத்தை கூட, உன் பணம் யாருக்கடா வேணும் பிச்சைக்கார் அப்படின்ற மாதிரி கோவப்படுவாங்க. இவங்களை சொல்லுவாங்க, ஏ பிச்சைக்கார நாயே, உனக்கிட்ட பணம் கொடுத்தா ரொம்ப பெரிய பிச்சை அப்படின்ற மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்து சில நபர்கள்லாம் சொல்லுவாங்க. பிச்சைக்காரனா இருந்தாலும் நேர்மையானவன்டா, உண்மையா இருப்ப, போய் பேசவே மாட்டேன், உன் பணத்தை வச்சு என்னை வாங்க முடியும்னு நினைச்சியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப இருக்கக்கூடிய மனநிலை எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
பணத்தை விட நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க, ஆனா அதை வாங்கினா கூட பணம் தான் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி பல நபர்கள் டைலாக்லாம் அடிப்பாங்க. ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பணம் எல்லாத்தையும் வாங்கிடலாம், ஒரு உண்மையான அன்பை வாங்க முடியுமா? முடியாது. ஒரு உண்மையான பாசத்தை வாங்க முடியுமா? முடியாது. உனக்குன்னு ஒரு அம்மா வாங்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் பணத்தை வச்சு வரதில்லை. பணத்தையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்குதுன்றத கன்னிராசிக்காரர்கள் மட்டும்தாங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. பணம் தான் முக்கியம் வாழ்க்கையில் அப்படின்னு பணத்துக்காகவே ஓடுவாங்க. ஆனா பணத்தை விட எல்லாமே மேல இருக்கு, பணத்தை விட பயங்கரமான நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு ஒரு கஷ்டம் வருதுப்பா, பணம் இருக்குது, என் கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் கஷ்டம் வருது, பணம் இல்லாம போகுது. அப்ப என் கூட யாருமே இல்லாம போயிட்டாங்கன்னா அப்ப அந்த பணத்தை வச்சு நம்ம என் கூட இருக்கவங்கள வாங்க முடியுமா? முடியாது. அப்ப அன்பு தான் முக்கியம், பாசம் முக்கியம். பணம் தேவை, வாழ்க்கையில சாப்பிட்றதுக்கு வாழ்றதுக்கு தேவை. ஆனா அதுக்காக பணம் மட்டுமே முக்கியமா, அதுக்குன்னு துரோகம் பண்ணலாம், ஏமாத்தலாமான்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒருவர்கள்லாம் அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தாங்க. இப்ப வரைக்கும் எல்லோரும் பணத்தை தேடி ஓடுறாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தேடியும் நிம்மதியை தேடியும் குடும்பத்துக்கான விஷயங்களை தேவையான பணத்தை, குடும்பத்துக்கு தேவையான பணத்தை தேடியும் தான் வாழ்க்கையில ஓடுறாங்க. இவங்களோட பொறுத்த வரைக்கும் ஆசைக்கும் தேவைக்குமான்ற விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க. இனி நாள் வரைக்குமே எல்லா நபரும் எடுத்துக்கோங்களேன். இப்போ இவங்களுடைய தேவை அப்படின்றது ஒரு வேளை சாப்பாடு, அது ஒரு கூழா இருக்கலாம், ஒரு கஞ்சியா இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சோறு எதுவா இருந்தாலும் சரி, இல்லை யதார்த்தமா வீட்டில் போய் கூட சாப்பாடு, தோசை, சப்பாத்தி, இது போன்ற, இல்லை இட்லி தோசை, இந்த மாதிரி விஷயங்களா கூட இருக்கலாம். இதுதான் இவங்களுடைய தேவை, சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு. ஆனா ஆசை என்ன? பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுவும் 200 ரூபா 300 ரூபா பிரியாணி ஒரு தடவை ஒரு வேலைக்கு சொல்றேன். அதே பிரியாணியை வீட்டில் ஆக்கி சாப்பிடலாம், அது குறைஞ்ச விலை தான். ஆனா கடையில தான் சாப்பிடுவேன், அதுதான் ஆசை. புரியுதுங்களா? இப்படி இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்கன்னா அது நீங்க தான். இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்குதுங்க. ஆனா தீரல இல்லை, இனி வரக்கூடிய காலங்கள்ல அது அனைத்திற்குமான மாற்றங்கள் என்பது இருக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில எது வரைக்கும் எதுவுமே நடந்திருக்காது. நிறைய நபர்லாம் சொல்றாங்க கன்னிராசிக்காரர்கள், நீங்க இதற்கு முன்பு நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கீங்க, மாறப்போகுது மாறப்போகுது, அந்த மாற்றம் இல்லையே என்ற ஒரு வருத்தம் இருக்குதேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எவ்வளவு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க கோவிலுக்குள்ள இருந்தீங்க, நட சாத்த போறாங்க, உடனே வெளியே வரணும்னா கஷ்டம் தானே, முடியாது. ஒரு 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 500 மீட்டர் நீங்க கடந்து வரணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரத்துல இருந்து வரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா கோயில் நட சாத்த போறோம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லும்போது வாசல் படியில நிக்கிறவன் டக்குன்னு ஒரு அடி தான் எடுத்து வைப்பான், வெளியே வந்துருவான். அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது இருக்குது. ஆனா அதற்கான தாமத காலங்கள்ல கொஞ்சம் அதிகரிக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயமே தான், இன்னைக்கு மாறுமா அன்னைக்கு மாறுமா கேட்குறீங்க. நீங்க உள்ள தூரத்துல இருந்தீங்க அப்படின்னா சில காலங்கள் எடுத்துக்கும். இல்ல வெளியே தான் இருக்கீங்க, வாசப்படியில் நிக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுடைய வாழ்க்கை தாங்க மாறப்போகுது.
அதனால பெருசா நீங்க உங்களுடைய மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. சில காலங்கள் வெயிட் காத்துருங்க, உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். சரி, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம் என்றதை பார்க்கலாமா? முதலாவது விஷயம், இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எங்க தெரியுமா மாற்றம் ஏற்பட போகுது? இவர்கள் ஆயுசுக்கும் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணத்தை இதற்கு முன்பு செலவு பண்ணிட்டாங்க. இப்போ பண பிரச்சனைனால தினமும் இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பண பிரச்சனை என்பது தீர ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு சேர்த்து வச்ச பணம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதோ இல்லையாங்க, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய கைகளுக்கு கிடைக்க பணம் அப்படின்றது உங்களை விட்டு எங்கேயுமே போகாதுங்க. யார் நினைச்சாலும் சரி, யாராவது அதை எடுத்துக்க நினைச்சாலும் சரி, அவர்கள் ஏமாற்றப்படுவார்கள், ஏமாந்து போவார்கள். உங்ககிட்ட வரக்கூடிய பணத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே உங்களுக்கானதாகவும் மாற்றி அமைச்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு உண்மையான அன்புன்றது கிடைச்சது கிடையாதுங்க. காதல்ன்ற ஒரு விஷயமும் உண்மையானதாக இவர்களுடைய வாழ்க்கையில இருந்து கிடையாதுங்க. எனக்கு உண்மையா இருக்கிற மாதிரி தாங்க நினைச்சாங்க, நான் அவங்கள உண்மையாவே காதலிச்சேன். ஆனா அவங்க திடீர்னு என்னோட வேற ஒருத்தங்க பணத்துலயும் சரி, வேலையிலையும் சரி, அழகுலையும் சரி உசந்தா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க முழுவதுமான முன்னேற்றத்துக்கான வாழ்க்கையை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு முன்னேற்றங்களும் இருந்தது கிடையாது. கன்னிராசியுடைய வாழ்க்கையில நித்தம் கஷ்டம், நித்தம் பிரச்சனைன்ற மாதிரி தான் வாழ்க்கை இருந்துச்சுல்ல. அப்படிப்பட்ட விஷயங்கள் முழுவதுமாக நீங்க கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல அன்பு காமிச்சாலும் சரிங்க, அவர்கள் உங்க மேல அன்பு காமிக்கிற மாதிரியே பேசுவாங்க. ஆனா திடீர்னு அவங்களுடைய குணத்தை காமிச்சிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் என்பது இருக்கும். நீங்க வேலைக்கு போனா அங்க போதும், உடனே போதும், ஏன் தாமதமா வந்த, எதுக்கு வந்த, என்ன செய்யற, என்ன பண்ற இப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலயுமே குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. வேலைக்கு ஏந்தா போறோம் அப்படின்ற மாதிரி கோபம், வெறுப்புலாம் வந்திருக்கும் இவர்களுக்கு. ஏன்னா ஒரு வேலைக்கு போறோம், ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஒருத்தவங்க குறை சொல்லுவாங்க, தப்பு கிடையாது, யதார்த்தமான ஒரு விஷயம் தான். ஆனா ஒரு ஒருத்தவங்களும் வந்துட்டு தப்பு சொல்றது, குறை சொல்றதுல இருந்தா, எல்லா விஷயத்துலயுமே இருந்தா அப்ப கோபம் வராதாங்க. வேலைக்கு போன்ற எண்ணம் தானங்க எப்படிங்க வரும் அப்படின்ற மாதிரிதான் இப்ப வரைக்கும் இவருடைய மனசுல அந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. நிச்சயமா சொல்றேன், என்னால இதுக்கு மேல வேலைக்கு போக முடியாதுப்பா, முடியல அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டு வருத்தப்பட்டீங்க. இல்ல வேற ஏதாச்சும் வேலைக்கு போயிடலாமோன்ற ஒரு எண்ணமும் உங்களுடைய மனசுல இருந்துச்சுல்ல. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு நீங்க ஒரு வேலைக்கு போனாலே சரிங்க, அந்த இடத்துல போனாலே சரி, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் என்பது நடந்துகிட்டே இருந்திருக்கும். தீர்க்கணும்னு நினைச்சாலும் முடியாது உங்களால. தினமும் அந்த ஒரு சண்டை சச்சரவுல இருந்து நீங்க முடியாம இந்த கன்னிராசிக்காரர்கள் போராடினாங்க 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 போராடிக்கிட்டே தாங்க இருக்காங்க இப்போ வரைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களையும் தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே இனி வரக்கூடிய காலங்களில் அமைச்சுக்க முடியும். இதற்கு முன்பு நீங்க எத்தனையோ விஷயங்களை பண்ணாலும் அதுல உங்களுக்கு தீர்வுகள் கிடைச்சிருக்காது. ஆனா இனி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை மாத்தி அமைச்சுக்க முடியும். நீங்கள் முன்னேறுவதற்கான காலங்களாக தான் இனி இருக்க போகுது.
இதற்கு முன்பு வரைக்கும் தோல்விகளையும் கஷ்டத்தையும் நீங்க சந்திச்சிருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் உங்களை படாப்படுத்தியிருக்கலாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் காணாமல் போய் சந்தோஷங்களை கொடுக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில காதல்ல வெற்றிகள் என்பது கிடைக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கல்யாணமாகாம கஷ்டப்பட்டீங்களே, அந்த தனிமைன்ற வாழ்க்கையிலேருந்து வெளியே வருவீங்க. கன்னிராசினுடைய மனசுக்குள்ள இருந்த கவலைகள் நீங்கக்கூடியதாக காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு இது நாள் வரைக்கும் மரியாதை மதிப்புன்றது கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில மரியாதை மதிப்புன்னு எல்லாத்துலயும் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்களா, இது நாள் வரைக்கும் கனவாகவே அதான ஒரு வச்சு வச்சிருந்தீங்க. அப்படிப்பட்ட கனவு நிஜமாக கூடிய காலங்களாக இனி இருக்க போகுது. நீங்க தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ்வீங்க. சொந்தமா சொல்றேங்க, ஒரு வீடு கட்டி நீங்க எல்லோருடைய முன்பும் எல்லோருடைய வாயையும் அடைச்சு முன்னேறுவதற்கான வழியாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. எத்தனை நாட்கள் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் தீந்துருமா தீந்துமான் இருந்தீங்களே, அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும், உண்டாகவும் செய்யும். துன்பத்தை எல்லாத்தையுமே நீ தூக்கி ஓரமா வைங்க, தைரியமா இருங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இதுவே பொற்காலமாக இருக்கும். இவ்வளவு நாள் அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தூக்கி தூரா போட்டுட்டு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தையும்